ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. நாமத்தின் மகிமை என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். நாமமே உலகெங்கிலும் வியாபித்துள்ளது. எல்லாவற்றின் சாரம் நாமம். நாமம் என்பது ஒரு உருவத்தை குறிக்கும் பெயர். அரூபம் என்பது உருவம். இந்த உலகம் நாம ரூபங்களின் வடிவம். நாம் ஒன்றை அடையாளம் காண்பது நாம ரூபங்களை வைத்தே. நாமமோ ஒன்றாய் எல்லாம் தானாக என்றும் உள்ளதாய் விளங்குகிறது. நாமமும் ரூபமும் வேறல்ல. நாம ரூபமற்ற பரம்பொருளே மனிதன் மேல் கருணை கொண்டு நாம ரூபத்துடன் வந்துள்ளது. கடவுள் வாஸ்தவத்தில் நாம ரூபமற்ற வடிவம். மனிதனால் அந்த நாம ரூபமற்ற வடிவத்தை புரிந்து கொள்வது, அதை அனுபவிப்பது எல்லாம் கடினம் என்ற காரணத்தால் நாம ரூபமற்ற குணக்குறிகளற்ற நிர்குண பிரம்மம் குணங்களோடு கூடிய சகுண பிரம்மமாக மனித அறிவிற்கு புலப்படுகிறது. சகுண பிரம்மம் வெவ்வேறு நாமங்களாகவும் ரூபங்களாகவும் வெளிப்படுத்திக் கொள்கிறது. பல்வேறு மதங்கள் பல்வேறு நாமங்களையும் ரூபங்களையும் தங்கள் மதத்தின் அடையாளமாக கையாள்கிறார்கள். ஆனால் எல்லா மதங்களையும் நாம ரூப மத அடையாளங்களும் நிர்குண பிரம்மத்திலிருந்தே தோன்றின என்ற அடிப்படை தத்துவம் புரிந்தால் மத சண்டைகளுக்கு இடமில்லாமல் போகும். உருவ வழிபாட்டை எதிர்க்கும் குறை கூறும் மதப்பிரிவினரும் உள்ளனர். உருவ வழிபாடு பிற்போக்கானது என்பது அவர்கள் வாதம். நாம ரூபம் பிரிக்க முடியாதவை என்பதை புரிந்து கொள்ளாதவர்கள் அவர்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற ஞானிகள் உருவ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அறிந்து அதன் மூலமும் பாமரனும் நாமரூபமற்ற பிரம்மத்தை அடைய முடியும் என்று காட்டிய மகான் அவர். பின்னாளில் தூய அத்வைதவாதியான விவேகானந்தர் ராமகிருஷ்ணரின் பிரதான சீடர் என்பது வரலாறு. உயிர்கள் ஆத்மஸ்வரூபம். பிரபஞ்சமயமான பிரம்மமே ஆத்மாவாக்க எல்லா உயிர்களிலும் ஒளிர்கிறது. ஆத்மா பிரம்மம் இரண்டல்ல, ஒன்றே. ஆத்மா அணுவிலும் சிறியது. உயிரிலுள்ள ஆத்மா அணுத்துகள்கள் எப்போதும் சுழற்சியில் உள்ளன. அந்த அசைவினால் ஒன்றோடொன்று மோதி ஒலி உண்டாகிறது. கடவுள் ஒலி வடிவம். இந்த ஒலியிலிருந்து நாமம் பிறகு பல்வேறு வடிவங்கள் வந்தன. ஓம் என்னும் பிரணவ மந்திரமே ஆதி ஒலி ஓசை. பிரணவ மந்திரம் மந்திரங்கள் எல்லாவற்றிற்கும் மூல மந்திரம். இந்த ஒலி உயிரிலிருந்து எழுவதால் பிரணவ மந்திரம் எனப்பட்டது. பிரணவம் என்றால் உயிர்.
பிரணவ மந்திரம் பிரபஞ்ச மந்திரமும் ஆகும். பிரபஞ்சம் அண்டம், உயிர் சிறியது பிண்டம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கும். அண்டத்திலும் பிண்டத்திலும் இடைவிடாது ஒலிக்கும் மந்திரம் ஓம்கார மந்திரம். ஓம்காரம் அகாரம் உகாரம் மகாரம் என்னும் மூன்று எழுத்துக்களால் ஆன ஒலி. அகாரம் உற்பத்தி கடவுளையும் உகாரம் காக்கும் கடவுளையும் மகாரம் சம்ஹார கடவுளையும் குறிப்பதாகும். ஓம்கார மந்திரத்தை குருவின் வாயிலாக உபதேசமாக பெற்று உணர்ந்து ஓதினால் உயிர் நீட்சி பெறும், வாழ்வு வளம் பெறும். ஓம்கார மந்திரத்தை சிரத்தையோடு குரு பக்தியோடு ஓதினால் நான் இந்த உடல் என்ற தனி வியக்தி அகன்று உயிர் பிரபஞ்ச சக்தியோடு ஒன்றிவிடும். உயிர் தனித்து இயங்க இயலாது. ஓம்கார மந்திரம் ஒருவரை பிரபஞ்ச இயக்கத்துடன் ஒத்திசைவாக இயங்க வகை செய்யும். பிறகு நம் முயற்சி சிறிதுமின்றி அண்டத்தின் இயக்கத்தோடு அதன் அணுவான பிண்டமும் தானே இயங்கும். நதி கடலில் கலந்து கடல் நீராக மாறிவிடுவது போல் உயிர் பிரபஞ்சத்துடன் கலந்து பிரபஞ்சமயமாகிவிடும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஞானியின் மனைவி இறந்து விட்டார்கள். ஞானி கொஞ்சமும் துக்கமில்லாமல் வீட்டுக்கு வருவோரிடம் சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். துக்கம் விசாரிக்க வந்த ஒருவர் ஞானியிடம், எப்படி உங்களால் இவ்வளவு பெரிய இழப்பிலும் இயல்பாக இருக்க முடிகிறது என்று கேட்டார். அதற்கு ஞானி, என் மனைவி பிறப்பதற்கு முன் அவருக்கு நாம ரூபமில்லை. அவைகள் இடையில் வந்தன. இப்போது அவைகள் போய்விட்டன. இடையில் வந்தது இடையில் போய்விட்டது. நல்லதுதான் நடந்திருக்கிறது. அவர்கள் பிறப்பதற்கு முன் இருந்த இடத்திற்கு இப்போது சென்று விட்டார்கள். அங்கு அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். இதில் வருத்தப்பட என்ன உள்ளது என்று அமைதியாக சொன்னார் ஞானி. ஓம் அந்த சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.